ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நிறையாவே வந்து எல்லா இடத்துலையுமே வந்து மழை வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது சம்மர் மாதிரியே வந்து தெரியல, நல்ல மழை. இப்போ வந்து நீங்கள் வந்து என்னென்ன விதமான சீட்ஸ் எல்லாம் வந்து பிளான் பண்ணால் நல்லா வளரும் அப்படிங்கிறதையும் வந்து நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து புதுசாக வந்து கார்டன் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இப்போ வந்து டிஎன் கவர்மெண்ட் டெரஸ் கார்டன் கிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு வகையான அந்த சீட்ஸு, ஃப்ரூட்ஸ் இந்த மாதிரி நாலு வகையான விதைகளை வந்து அவங்க கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நீங்கள் அதை வாங்கி வந்து ஃபஸ்ட்டு வந்து ட்ரை பண்ணலாம். அதில் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா முதல் தொகுப்பில் என்ன இருக்குன்னா அவங்களே வந்து நமக்கு வந்து கோகோ பிட் கொடுத்துட்றாங்க, க்ரோ பேக் வந்து ஆறு கொடுத்துட்றாங்க, அசோஸ்பைரில்லம், சூடோமோனஸ் இந்த மாதிரி வந்து பாக்டீரியாவும் வந்து ஃபர்டிலைசர்ஸுமே வந்து நம்மளுக்கு கொடுத்துட்றாங்க. நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இப்போ வந்து அப்ளை பண்ணி வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பேக்கில் நெக்ஸ்ட்டு அந்த ஐட்டம்ஸில் வந்து பார்த்திங்கன்னா பல வகைகள் கொடுக்குறாங்க. ஒரு மூன்று வகையான பழ மரங்கள் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு தேர்டு ஒன் பார்த்தீங்கன்னா காய்கறி விதைகள் வந்து கொடுக்குறாங்க. அந்த காய்கறி விதைகளில் ஆறு காய்கறி விதைகள் இருக்கும். அது போக நம்மளுக்கு க்ரோ பேக்ஸு, வேர்மி கம்போஸ்ட் இதெல்லாமே வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பழ வகைகளில் மூணு இருக்கிறது ரெண்டாவது கிட்டு. நாலாவது கிட்டில் வந்து ஐந்து வகையான பழ வகைகள் வந்து மரக்கன்றுகள் வந்து நம்மளுக்கு கொடுக்குறாங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் ஆரம்பிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணி பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து ரிசல்ட் வந்து நல்லா இருந்துச்சு அப்படின்னா அடுத்தடுத்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த சீசனுக்கு வந்து எது வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னா கீரை வகைகள் வந்து ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா மழை வந்து வந்துட்டுருக்கிறனால கீரை வந்து சீக்கிரமாகவே முளைச்சிரும். நம்ம வந்து தண்ணி வந்து எப்போவுமே நம்ம சீட் போட்டு விட்டோம் அப்படின்னா கீரை வந்து சீக்கிரமாக நம்ம ஏதாவது ஸ்ப்ரே பண்ணால் வந்து அந்த பறிச்சிட்டு போயிடும், ஈஸியாக வந்து முளைக்காது அப்படின்லாம் வந்து ஃபீல் பண்ணிகிட்ருப்பீங்க. மண்ணில் போட்டால் க்ரோ பேக்லேனா நம்ம லைட்டாக தெளிச்சுடுவோம். மண்ணுங்கும்போது நம்ம நடந்து போகிற பாத்தில் எங்கேயாவது போட்டோம்னா நம்ம அது மேலே மிதிச்சிருவோம், அந்த மாதிரி பயம் இருக்கும். ஆனால் இப்போ நீங்கள் கீரை விதைகள் வந்து விதைக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக மழை விழுகிறனால நம்ம தண்ணியை ஊற்ற தேவையில்லை, அது சீக்கிரமாக ஸ்ப்ரவுட் ஆகி வந்து வந்துடும். அது வந்து ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நீங்கள் ஏதாவது உங்களுக்கு வந்து ஃப்ளவரிங் பிளான்ட்ஸ் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல டைமு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரூனிங் வந்து பண்ணி விடுற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பண்ணி விடுங்க. இப்போ வந்து நீங்கள் ஹைபிஸ்கஸ், ரோஸ் பிளான்ட் எல்லாம் வந்து ப்ரூனிங் பண்ணி விட்டீங்கன்னா நல்லாவே வந்து க்ரோத் வந்து இருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்டிலைசர்ஸ் வந்து எப்படி வந்து வீட்டில் வந்து நீங்கள் ரெடி பண்ணலாம் அப்படின்னா, இப்போ வந்து மழை டைமாக இருக்குது அப்படிங்கிறனால நாம் வந்து நல்லாவே வந்து ஃபர்டிலைசர் வந்து வீட்லேயே வந்து ரெடி பண்ண முடியும். ஸோ நீங்கள் வந்து அந்த மழை கிளைமேட்டுக்கு வந்து எப்போவுமே வந்து சன்லைட் இல்லாத இடமா தான் வந்து நம்ம ஃபர்டிலைசர் வந்து யூஸ் பண்ணுவோம். இப்போ வந்து ஈரப்பதம் வந்து நிறையாவே இருக்கும். ஸோ வந்து யூஸ்ஃபுல்லான பாக்டீரியா எல்லாமே வந்து அதுவே வந்து க்ரோவாக வந்து ஆரம்பிக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபர்டிலைசருமே வந்து வீட்லேயே வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். இனிய வணக்கம் எல்லாருக்குமே வணக்கம். Selvam said hi, post like first like சகோதரி, ரொம்ப ரொம்ப நன்றி. பிரபாகரன் சார் ப்ரோ ரொம்ப ரொம்ப நன்றி லைக் போட்டதுக்காக. நெக்ஸ்ட்டு கார்டனிங்கில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா வந்து கண்டிப்பாக கேளுங்க. நான் இதில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னுமே வந்து நிறைய பேருக்கு வந்து கன்ஃபியூஷன் வந்து இருக்கும், எப்படி வந்து கார்டனிங் வந்து ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்னு. அந்த மாதிரி இல்லாமல் எப்படி வந்து வீட்லேயே வந்து ஈஸியாக வந்து க்ரோ பேக் எல்லாம் ரெடி பண்ணலாங்கிறதையும் நான் வந்து ஷார்ட்ஸில் வந்து போட்டிருக்கேன். நீங்கள் நார்மலாக ரைஸ் பேக் வச்சே வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ கண்டிப்பாக வந்து விதைகளெல்லாம் வந்து விதைச்சு பாருங்கள். கண்டிப்பாகவே வந்து நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட்டு நேற்று வந்து வீடியோஸில் வந்து கேட்டிருந்தீங்க, ஏதாவது வெள்ளைப்பூச்சி வந்து வருது அப்படின்னு சொல்லி செம்பருத்தியில். அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணலான்னா, அந்த மாவு பூச்சி வருது அப்படின்னாலே கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து புளிச்ச மோர் கரைசல் வந்து அதில் தெளியுங்க. அப்படி தெளிச்சும் வந்து போகல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த செடியை வந்து கட் பண்ணி விட்டுறலாம். ஏன்னா அந்த மாவு பூச்சி வந்துச்சுன்னா ஈஸியாக வந்து நிறையா செடிக்கு வந்து பரவ வந்து ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ நீங்கள் வந்து ஏதாவது பூச்சி தாக்குதல் இருந்ததுன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு புளிச்ச மோர் கரைசல் தெளிச்சு பாருங்கள். அதுக்கப்புறமா வந்து வேப்ப எண்ணெயை வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணியோ இல்லாட்டி வேப்ப இலையை அரைச்சோ வந்து மிக்ஸ் பண்ணி தெளித்து பாருங்கள். அப்படி தெளித்து விட்டிங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதுலேயுமே வந்து கரெக்டாக வந்து சரியாகலை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து செடியை வந்து கட் பண்ணி விடுங்க. இந்த சீசனுக்கு செடியை வந்து நல்லா கட் பண்ணால் வந்து நல்லாவே வந்து செழிப்பாக வந்து வளரும். இது இல்லாமல் வேறு ஏதாவது டவுட் இருந்தாலுமே வந்து கேளுங்க. நாம் வந்து ஈவினிங் வந்து சீரீஸ் வந்து போட்டுட்ருக்கோம் கதை போமால. அதில் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட்ஸ்க்கு வந்து ரிப்ளை வந்து பண்ண முடியறதில்ல, லாஸ்ட்டில் தான் ரிப்ளை பண்ணுற மாதிரி இருக்குது. ஏன்னா இடையில இடையில நம்ம ரிப்ளை பண்ணோம்னா அந்த ஸ்டோரியோட மாறலே வந்து புரியாது. அதனால் உங்களுக்கு ஏதாவது வந்து கமெண்ட்ஸ் இருந்தது அப்படின்னா இது வந்து ஒரு கொஸ்டின் கியூஎன்ஏ வீடியோ மாதிரி தான். கண்டிப்பாக வந்து இதில் வந்து ரிப்ளை பண்ணுங்கள். நிறைய பேர் லைவ் வந்திருந்தீங்க. ஸோ ஏதாவது கொஸ்டின் இருந்தால் ரிப்ளை பண்ணுங்கள்.
வேறு ஏதாவது கார்டன் சம்மந்தமான டவுட்ஸோ இல்லை ஏதாவது கொஸ்டின் இருந்ததோ வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து ரிப்ளை கொடுக்குறேன். தயவு செஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த லாங் வீடியோஸில் வந்து கமெண்ட்ஸ் வந்து பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்கள். இப்போ இருக்கிற எல்லா கமெண்ட்ஸ்க்குமே இது வரைக்கும் ரிப்ளை வந்து பண்ணியாச்சு. செல்வம் வந்து ஹாய் சொல்ல சொல்லியிருக்கீங்க. ஹாய். ஃபஸ்ட் லைக் போட்ட பிரபாகரன் சகோதரருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. வேறு ஏதாவது கமெண்ட் இருக்கான்னு சொல்லுங்கள்.